கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜானி மெர்சர் என்ற ஒரு கவிஞரும் இசையமைப்பாளருமாகிய ஒருவருக்கு ஒரு தாய் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே, ஐயா, உங்களுடைய பாடல்களை நான் மிகவும் ரசித்து கேட்கின்றேன், பொருளுள்ள பாடல்களாக எழுதி இசையமைத்து வெளியிடுகிறீர்கள். எனக்குள்ளே ஒரு பாடல் எழுதும் கருத்துக்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதை முடிந்தால் உங்கள் பாடல்களிலே சேர்த்து கொண்டு அதை இசையமைத்து வெளியிடுங்கள் என்று சொன்னார். அந்த தாய் எழுதின அந்த சிந்தனை தான் என்ன? மற்றவர்கள் உடைத்ததை நான் ஒட்ட வைக்கிறேன், மற்றவர்கள் வேண்டாம் என்று மதிப்பளிக்காமல் தூக்கி எறிந்ததை நான் மதித்து சேர்த்துக் கொள்ளுகிறேன், மற்றவர்கள் செய்ய விரும்பாததை நான் விருப்பத்தோடு செய்கிறேன். இந்த மூன்று கருத்துக்களையும் உள்ளடக்கி நீங்கள் பாடல் எழுதுங்கள் என்று சொல்லி அவர் எழுதி அனுப்பியிருந்தார். இவர் அதை வாசித்து பார்க்கும்போது அதுவே ஒரு பாடலாக இருக்கிறதே, எனவே நான்கைந்து வரிகள் கூட சேர்த்து அதை ஒரு பாடலாக அமைப்போம் என்று சொல்லி இவர் ஒரு அருமையான பாடலை இசையமைத்து வெளியிட்டார். அது மிகவும் பெயர் பெற்றதாக, புகழ் பெற்றதாக விளங்கியது. அதை ஒரு இசைத்தட்டு நிறுவனத்தினர் இவரிடத்திலே விலை கொடுத்து வாங்கி அதற்கு பல கோடிகள் கொடுத்தார்கள். 5 ஆண்டுகள் கழித்து அந்த பாடலை பாராட்டி ஒரு தனி விழாவும் நடத்தினார்கள். அந்த விழாவிலே இவர் பேசும்போது, நான் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த பாடலை நான் எழுதவில்லை, இதனுடைய கருத்துக்கள் எல்லாம் அது ஒரு தாயினுடையது. அந்த தாய் தான் எனக்கு இதை எழுதும்படிக்கு அனுப்பினார். எனவே நான் பெற்ற வெகுமதிகளிலே பாதியை அவருக்கு கொடுக்க விரும்புகிறேன். அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாது. ஒருவேளை அவருடைய வாரிசுதாரர்கள் யாரும் இருந்தால் வந்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் பெற்ற அந்த உயரிய தொகையிலே ஒரு பாதியை செக்காக எழுதி கொடுத்தார். அப்படியே அந்த அம்மாவுடைய மகள் ஒருத்தி இருந்தாள். அவள் வந்து அதை பெற்றுக்கொண்டு கவிஞருக்கு நன்றி செலுத்தினாள். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். யாரோ எழுதினது, யாரோ இசையமைத்த ஒன்றை தன்னுடையது என்று சொல்லி வெளியிட்டு இன்றைக்கு பெயர் பெற்றவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் தான் எழுதி வெளியிட்டு அது புகழ்பெற்ற ஒன்றை இதனுடைய சிந்தனை வேறொரு தாயிடத்திலிருந்து வந்தது என்று உண்மையாக இவர் சொல்லுகிறாரே, இவர் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவர், இவர் மேன்மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் வாழ்த்தினார்கள். உண்மை என்ற ஒன்றுக்கு மதிப்பளிக்கும் போது உண்மை நம்மை உயர்த்தும். இந்த கவிஞர், அந்த இசையமைப்பாளர் அதற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தார். அதன் மூலமாக மேலும் மேலும் அவருடைய புகழ் அதிகரித்துக் கொண்டு சென்றது. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். 1 சாமுவேல் 26:23, கர்த்தர் அவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலன் அளிப்பாராக. நீதிக்கும் உண்மைக்கும் கர்த்தர் பலன் அளிக்கிறவர். அதை நாம் இருதயத்திலே பதித்தவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் நமக்கு தந்தது வேறெங்கும் யாருக்கும் செல்லாது. மற்றவங்களுக்கு கொடுத்தது எதையும் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த உண்மை உள்ளவர்களாக நாம் இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.